எடுத்து படிச்சுக்கிட்டு வர்றேன் படிச்சுட்டு வர்றேன் பாதி வாயாலையும் சொல்லிக்கிட்டு இருக்காக இது அப்படி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், அந்த தாய் தாய்மையை வந்து மகிமைப்படுத்துறதுக்காக, புனிதப்படுத்துறதுங்கிறது வேற, மகிமைப்படுத்துறதுங்கிறது குளோரிஃபைன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, குளோரிஃபைன்னு சொல்லுவாங்க. அந்த தாய்மையை தாயை மகிமைப்படுத்துவதற்காகவும் அந்த தாய் சொல்லை தட்டாதேங்கிற டைட்டில், படத்தினுடைய டைட்டில் தாய் சொல்லை தட்டாதே, அந்த டைட்டில் வந்து அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றது, அந்த டைட்டில் வந்து கொண்டு வரணும், அந்த டைட்டில் சொல்லணுங்கிறதுக்காக இதை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க முற்போக்குவாதியான்னு கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். அக்காக வந்து நான் முற்போக்குவாதி, அதே சமயத்துல ரொம்ப கன்சர்வேட்டிவ் கூட. என்ன கன்சர்வேட்டிவ்னா என்னன்னு கேட்டார். கொஞ்சம் பழமைவாதி கூட, பழசில் இருக்கிற நல்லதையெல்லாம் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன். இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன்னு, என் தாயை கண்டு அவனால் ஒருவன் ஒதுங்கினால், சவமன்னு ஒதுங்கினால் அவனை அடிக்கிறதுக்கு நான் தயங்க மாட்டேன். அவர் உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு. என்ன சொல்றீங்க? ஆமா, அடிப்பேன் அடிப்பேன். என் தாய் என் தாயை ஒருத்த ஒதுங்குவதன் மூலமும் என்ன அதுல நான் ரொம்ப ஆழமா நுட்பமா சொன்னேன். அதை அவங்களை தவிர்ப்பதன் மூலம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அவனை நான் நிச்சயமா அடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். என் வேலை முடிஞ்சுது, இனி உன்னை எம்ஜிஆர் விட மாட்டாரு, எனக்கு ஒரு பெரிய கவலை தீர்ந்தது. உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா, எனக்கு தோன்றதை சொல்றேன். இந்த படம் ஒரே மாசத்துல தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறோம். ஒரே மாசத்துல அட்டு ஒரேடியா கால் ஷீட்டு கொடுத்து விட்டுட்டாரு. தினமும் படப்பிடிப்பு முடிஞ்சு போய் பூசணிக்காய் உடைக்க போறேன். எம்ஜிஆர் சீக்கிரம் ஒரு மாசத்துக்குள்ளார தேவர் பிலிம்ஸ் படத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற பேர் வெளியில வரும். இதை தொடர்ந்து எம்ஜிஆருக்கு நிறைய படங்கள் வரப்போகுது. எல்லா படத்தையும் நீ தான் எழுத போற. எனக்கு அவரை பத்தி தெரியும், உனக்கு தெரியாது. உனக்கு அவரை பத்தி தெரியாது, உன்னை பத்தி அவருக்கு தெரியாது. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு போச்சு, உனக்கு புரிஞ்சு போச்சு இல்லைன்னு. ஆஹ் ஏன்பா உனக்கு கழுத வந்துச்சு? அவர் சொன்னதை பார்த்து தட்டி கொடுத்தவன் நீ கண்கலங்களதை நான் பார்த்தேன். என்ன சொன்னீங்க, என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்க, இப்ப என்ன சொல்ற? என்ன இல்லைன்னு, நான் சின்ன பையன், எனக்கு அனுபவ குறைவு, நீங்க எத்தனையோ ஆண்டுகள் அவரோட பழகுன நீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. பத்தியா உன்னை இருக்க வச்சுட்டாரு பத்தியா, சாப்பிட வச்சுட்டாரு பத்தியா. தாய் சொல்லை தட்டாதே படம் வெளியே தீபாவளி, அது தீபாவளிக்கு வெளியிட்டு Plaza theatre, M G R pictures release. ஆமா, ஹண்ட்ரட்ஸ் நூறு காட்சிகள், இடைவிடாத நூறு காட்சிகள், ஹவுஸ்ஃபுல் வித் ஹெவி.